Hi hello lovely people, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜெய் Balayya அவர்களுடைய Akhanda2 Thaandavam படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி டேட் என்ன? 12/12/2025. ஸோ இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். எஸ், தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய 75வது பிறந்த நாள். ஸோ இன்று போல் என்றும் வாழ்க. கண்டிப்பாக இந்த வயசுலேயும் நிற்காமல் எதை பற்றியும் சிந்திக்காமல் ஓடிட்டே இருக்கக்கூடிய குதிரை. ஸோ இந்த குதிரையை பார்த்து இன்னும் வந்து பல பேருக்கு வந்து ஓடணும்னு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை, அந்த லட்சியத்தை எல்லாத்தையுமே வந்து இன்னும் காலகாலத்துக்கு கொடுக்கணும் அப்படின்றது நம்மளுடைய வேண்டுதல் அப்படின்னு சொல்லலாம், வாழ்த்துக்களும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து Balayya அவர்களுடைய Akhanda2. ஆக்சுவலாக Akhanda1 வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பார்ட் ஃப்ரம் நம்ம Balayya அவர்களுக்காக நிறைய ஜிமிக்கெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் தாண்டி அந்த படத்தில் வந்து ஏதோ சம்திங் நம்மளுக்கு வந்து வாவ் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக கொடுத்துச்சு. ஸோ அதனாலேயே Akhanda2 start பண்ணுறாங்க அப்படின்னே நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது. ஸோ அந்த எக்ஸைட்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணிச்சா இந்த படம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 75-25 அப்படின்னு சொல்லலாம். 75% பூர்த்தி பண்ணல, 25% ஓகே அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. ஆக்சுவலாக நான் இந்த ப்ரீமியர்லாம் பார்த்துட்டு பல பேர் வந்து ஃபயர்லாம் விட்டுறதெல்லாம் பார்த்து இல்லை வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் இன்னைக்கு காலையிலே வந்து படத்துக்கு போனேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் வந்து 2 படம் போஸ்ட்போன் ஆகிடுச்சு. இன்னும் 2 படங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் நைட் ஷோ மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க, காலையில் எந்த ஷோவும் கொடுக்கல. ஸோ அதனால் வந்து அகண்டா போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி போனேன். எனக்கு வந்து படத்தில் பர்சனலாக நிறைய ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்சஸ் இருக்குது, அதில் எந்தவித டவுட்டுமே கிடையாது. ஆக்சுவலாக மனுஷனை கடவுள் காப்பாற்றின காலம் போய் இப்போ வந்து கடவுளை மனுஷன் காப்பாற்றுற காலம் அப்படின்ற மாதிரி தான் இப்போல்லாம் போயிட்டுருக்குது. ஆக்சுவலாக இந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரி, கன்னடா இண்டஸ்ட்ரி இங்கெல்லாம் வந்து இந்த 800 கோடி 1000 கோடி அப்படின்றத அசால்ட் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்மளோட சின்ன சின்ன பயிலெல்லாம் அடிக்கிறாங்க, நம்ம என்ன வருஷம் வந்து எவ்வளோ ஆச்சு, இன்னும் நம்ம ஒன்றுமே பண்ணாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு Balayya வுக்கு யாரோ வந்து பயங்கரமாக தூபம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதோடைய வெளிப்பாடு தான் இந்த Akhanda2 அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி, நாட்டுக்காக போராடக்கூடிய ஒரு நல்லவர் அப்படின்ற மாதிரி தான் படத்துடைய அந்த ஃபஸ்ட்டு பார்ட்லேயுமே கொடுத்துருப்பாங்க. செகண்ட் பார்ட்லேயும் லிட்டரலாக அதே மாதிரியான ஒரு விஷயந்தான். ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம இந்த கொரோனா இந்த மாதிரியான விஷயங்கள், பக்கத்து நாட்டுடைய விஷமத்தனம், இதனால தான் நம்ம இந்தியாவில் வந்து பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயத்த மையமாக வச்சு ஒரு கதையை ஒன்று பண்ணியிருக்காங்க. ஆர்டிஃபிஷியலாக நிறைய விஷயங்களை வந்து கொடுத்துருந்தாங்க. என்னென்னா, ஒரு சீனில் வில்லன் வந்து பாரு இரு உன் கைலாய மலையை நான் உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாப்புல. அது வந்து வேற ஒரு நாட்டை காட்டுவாங்க, சரியா? அது எக்ஸாக்டாக சைனாவா பாகிஸ்தானா அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே சொல்லாமல், ஆனால் சைனா மாதிரி தான் காட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சைனாவா நேபாளா ஏதோ ஒன்று காட்டுவாங்க. ஆனால் எந்த நாடு பேர் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. நாட்டில் அவ்வளோ பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும், உனக்கு வந்து நான் கைலாய மலையை அடித்து உடச்சி உன்னோட இதை அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லுவாப்புல. எனக்கு வந்து சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய நாட்டுக்காரன் நம்ம இந்தியாவில் வந்து அவனால் ஏதாவது ஒன்று பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் கைலாய மலையாக உடச்சிட்டு இருப்பான் இல்லையா? நம்ம நாட்டோடைய பொருளாதாரத்தை சீரழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம நாட்டில் உள்ள டிஃபென்ஸை வந்து இது பண்ண, இந்த மாதிரி தான் யோசிப்பானே தவிர்த்து அந்த மலையை உடைச்சா நான் உன் நாட்டையே உடைச்ச மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் எப்போ இந்த பக்கத்தில் உள்ள நாட்டுக்காரன்னு யோசிக்க மாட்டான். ஆனால் நம்ம படத்துடைய இயக்குனர் போயாப்பட்டி சீனு இருக்கார்ல, அவருக்கு வந்து இப்படி தோணிருக்கு. எனக்கு வந்து ஒரே சங்கடமாக போச்சு, என்னையா அது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் ஐடியாலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் செட்டே ஆகாத ஏகப்பட்ட விஷயம் படத்தில் இருக்குது. அதே மாதிரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கும்பமேளாவில் வந்து ஒரு பெரிய இன்ஃபெக்ஷன் ஆகி எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற மாதிரி அப்படின்றது வந்து படத்தோடைய ஒரு 25 to 30 மினிட்ஸ்க்குள்ளே அந்த விஷயம் நடக்கும். அதுக்கு வந்து அந்த வேக்சின் அப்படின்றது வந்து கடைசி ரீலில் கிடைக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அங்கே உயிரை கையில் பிடிச்சிட்டு படுத்திருப்பாங்க. இங்கே வந்து எம்மா என் உசுரை கொடுத்து நான் உன்னை இங்கே வந்து காப்பாற்றி அனுப்புகிறேன், நீ எப்படியாவது அந்த வேக்சினை சீக்கிரம் கண்டுபிடி அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளை அங்கே ஏதோ டூருக்கு வந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டு அலையும். இப்படி நிறைய விஷயம் நம்மளுக்கு பார்க்குறப்ப வந்து எதை மனசில் வச்சு, அதாவது வெறுமனே அந்த அகண்டா கேரக்டர் மட்டும் சிவன் ஹனுமன் அப்படின்னு சொல்லிட்டு இதையெல்லாம் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மக்கள் வந்து அப்படி வாயை பொளந்துட்டு பார்த்துருவாங்க அப்படின்ற அந்த ஒரு குறுகிய மனப்பான்மையோடு தான் இந்த படத்தை வந்து எடுத்து வச்சிருக்காரு படத்தோட இயக்குனர் அப்படின்னு நான் சொல்லுவேன். But screen presence of Balayya அதை வந்து நம்ம அடிச்சிக்கவே முடியாது. சூப்பராக பண்ணியிருக்காரு. அதுவும் குறிப்பாக அந்த அகண்டா கேரக்டர் வேறு லெவலில். அது எப்படி வந்து அந்த ஃபஸ்ட் பார்ட்டில் அவர் அப்படி சிங்கம் மாதிரி நிற்பாரோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும். அதே மாதிரி வழக்கமாக அவருடைய மாயாஜாலங்கள், அந்த சூளத்தை சொல்லிட்டு விட்டு அடிச்சுட்டு வர்றதெல்லாம் வந்து வேறு லெவலு. அப்புறமா துப்பாக்கி வச்சு அடிப்பாங்க, தலைவன் அப்படியே சூளத்தை வச்சு டஸ்கால் டஸ்கால் அதெல்லாம் பண்ணாப்புல. இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஏன்னா இது பேசிக்காகவே தெரியும். Balayya சார் படம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நம்மளுடைய மூளையை கலட்டி நல்ல சோப்பு தண்ணி போட்டு கழுவி வீட்டில் வச்சுட்டு வந்துடலாம். அப்புறம் படம் முடிஞ்சு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் திருப்பி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு தாட்டு தான். ஸோ அதை வந்து எக்ஸாக்டாக இந்த படத்துலையும் வச்சுருந்தாங்க. ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏகப்பட்ட இது, அதாவது நம்ம மக்கள் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இவ்வளவு துன்பங்கள் எல்லாமே அவங்க வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரே காரணம் சனாதன தர்மத்தை வந்து நம்ம யாருமே கடைப்பிடிக்கலை அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருக்காங்க. சனாதன தர்மம்னா என்ன அப்படின்னு ஒரு லெக்சர் கொடுத்துருப்பாரு நம்ம Balayya அவர்கள். அதெல்லாம் கேட்குறப்ப எனக்கு ரொம்ப, அதாவது இயற்கையோட ஒன்றி வாழ்கிறது தான் சனாதன தர்மமாக. அப்போ இங்கே வந்து பல வருஷ காலமாக ஒரு போராட்டம் போராடிட்டு இருக்காங்களே, அந்த எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னால், வழக்கமாகவே நம்ம இந்த தெலுங்கு பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான அந்த ஜாதி பெருமை அப்படின்னு நம்ம ஊரே இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, அங்கேயும் ஜாஸ்தி இருக்குதுப்பா, அங்கேயுமே யாராவது இது மாதிரி போராட்டம் போராடி இருக்கணுமோ அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ மொத்தத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லாருமே கற்காலத்துக்கு ட்ராவல் பண்ணி போங்கடா. ஆமாம், எவன் என்னென்ன சாதி அடிப்படையில் என்னென்ன வேலை பார்த்தீங்களோ அந்த வேலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரி மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. ஒரு அஜெண்டா செட்டப் பண்ண மாதிரியே எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. டெக்னிக்கலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் படத்துடைய விஷுவல்ஸ் ஓகே சூப்பராக இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், இப்போது ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்லாம் வருது அப்படின்னா அதில் வந்து ரோப் கட்டியிருப்பாங்கல்ல, அந்த ரோப்பை கூட ப்ராப்பராக அழிக்காமல் விட்டுருக்காங்க விஎஃப்எக்ஸில். அதெல்லாம் நம்மளுக்கு பார்க்குறப்ப ரொம்ப சங்கடமாக இருந்தது. ரைட்டு, Balayya அவர்கள் வந்து இப்படிலாம் ஒன்று பண்ணுறப்ப அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து விஎஃப்எக்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணியிருக்கணும் இல்லையா? அந்த கயிறு கூட தெரிகிற மாதிரியே நீங்கள் வந்து என்னங்க பாஸ். அதுமாதிரி வழக்கமாக நான் சொல்கிற மாதிரி தான் Balayya அவர்களுடைய படத்தில் வந்து எப்போவுமே இந்த ஸ்டன் சீக்வன்ஸ் வந்து சூப்பராக கோரியோகிராஃப் பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நார்மலாகவே அவர் வந்து ஒரு பஞ்ச் பண்ணுறார் அப்படின்னா அப்படியே அடி வாங்குறவன் வந்து ஒரு 10 அடி அங்கிட்டு தான் போய் விழணும் அப்படின்றத வந்து எப்போவுமே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சில இடத்துல அப்படி அடித்து துள்ளி அங்கே போகிற மாதிரி. ஸோ அதை தான் இங்கேயும் வந்து நல்லா கோரியோகிராஃப் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். வில்லன்கள் ரொம்ப மகா மட்டமான வில்லன்கள், அப்படியே ஸ்ட்ராங்காக அப்படி இருக்க வேண்டியவங்க வந்து ரொம்ப சப்பையாக காமிச்சிருப்பாங்க. ரைட்டு, Balayya படம் அப்படின்னு சொன்னாலே ஆப்போசிட்டில் யாருமே வந்து பெருசாக வில்லத்தனம் பண்ணிட முடியாது தான். ஏன்னா நடிக்கிறன்ற பேரில் தலைவரே பெரிய வில்லத்தனம் பண்ணிடுவார். இருந்தாலும் ரொம்பவே வந்து நமக்கு வந்து அந்த ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒரு மாதிரி கிளம்ஸியாக ஒரு அறவே காட்டுத்தனமாக தான் இந்த படமே இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பு, கடவுளை நீ பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்குற அந்த டீமுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லணும் அவங்க எல்லாருக்குமே, அதாவது கவுண்டர் நான் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே ஏகப்பட்ட காட்சிகள், ஏகப்பட்ட அது பேர் என்னப்பா வசனங்கள்லாம் வச்சுருக்காங்க படத்தில். ஸோ மேபி ஹிந்துத்வா அப்படின்றத பயங்கரமாக உந்தக்கூடிய அவங்களுக்கெல்லாம் வந்து மேபி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஓவராலாக கொஞ்சம் யோசனை பண்ணி பகுத்தறிவோடு இங்கே இருப்பாங்க இல்லையா, நாங்கள் நம்புகிறோம், எல்லாத்தையுமே நம்புகிறோம், நாங்கள் நம்ப மாட்டோம்லாம் சொல்லலை. ஆனால் அதுக்காக ஒரேடியே எங்கள் காதுகளில் வந்து பூ கூடையே சூடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து இந்த படம் வந்து படம் பார்த்துட்டு இருக்கிறப்ப இங்கே ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கோம் அப்படின்றது என்னுடைய பாயிண்ட்டு. அப்புறமா ரொம்ப முக்கியமான ஒரு ஆளை பற்றி பேச மறந்துட்டேன். ஏன் நம்ம தமனோட இசை, அதாவது நீங்கள் மாதம் ஒரு மாஸ் ஹீரோவுக்கு பிஜிஎம் பண்ணுங்க, பட் எங்கள் காதுகள் வலிக்கிறது, காதுகள் பத்திரம். ரொம்ப என்கிட்ட தான்டா இருக்குது ட்ரம்ஸு, இந்த பாரு போட்டு தாக்குறேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் அது வந்து முடியல.
இத்தனைக்கும் நான் வந்து ரொம்ப ஹை பவர் டிடிஎஸ் உள்ள அந்த தேட்டரில் பார்க்கல. அதில் இன்னும் சவுண்டெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்லாம் பார்த்துருந்தேன்னா உண்மையிலேயே என் காதுகள்லேருந்து ரத்தம் வந்துருக்குமோ என்னமோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு மைண்டில் இருந்துச்சு. ஓவராலாகவே எனக்கு இந்த படம் அப்படின்றது வந்து ஒரு திருப்தியின்மை, ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாத்தையும் சேர்த்து உழப்பி வச்சு நான் வந்து அந்த ஹிந்துத்துவாவை மட்டுமே முன்னிறுத்துறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கான்ஸ்பிரசி தியரி அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் இருக்கும், இது எங்கள் பாயிண்ட்ரா அப்படின்ற மாதிரி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு மக்களே. இந்த படத்துக்கு நம்ம ரேட்டிங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 5க்கு 2.5 கொடுப்பேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல்ஸோட வீடியோஸ் ஒன்று பார்க்கணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளும் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நம்புவோங்க, அதுக்காக இப்படியாங்க. ஷோ.